என்னவென்றால், நம்முடைய நகர கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள், குறிப்பாக நம்முடைய மாநகரத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரமுகர்கள் எல்லோரும் விரலிலே ஒரு வடையை வைத்துக் கொண்டு மிக அழகாக சித்தரித்தார்கள். எதை சித்தரித்தார்கள் என்றால், மோடி வாயாலே வடை சுடுகிறார் என்பதை சித்தரித்து இங்கே காட்சியை போல் காட்டிக் கொண்டிருந்தார்கள். நான் மிகவும் ரசித்த நிகழ்ச்சி தான் அது. ஆனால் என்னுடைய நண்பர் மோடி அவர்களை, இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை எப்படி சித்தரிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் நான் மிகவும் நேசிக்கின்ற நண்பர், நம்முடைய பாரத பிரதமர். என்னதான் இருந்தாலும் அவர் வாயாலே வடை சுடுகிறார் என்பதை நாங்களெல்லாம் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் பொது வெளியிலே இப்படி பேசி அவரை அவமானப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி அவமானத்துக்குரிய செயல்களை என்னென்ன செய்து விட்டார்? ஓராண்டு ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள் நீங்கள் காத்திருந்து காத்திருந்து கடைசியிலே ஒரு வெறுப்புணர்ச்சியை தமிழகத்தின் மீது திணிக்கின்ற காரணத்தினால் வெறுப்புணர்ச்சியோடு நீங்கள் காட்டுகின்ற மரியாதையும் காட்டியிருக்கிறீர்கள். 2014ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பரப்புரை ஆற்றுவதற்கு வந்தார். இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சென்றார். சென்ற இடங்களெல்லாம் ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் என்றால், இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும் பணக்காரர்கள் இங்கிருந்து தங்களுடைய கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு போய் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற வங்கிகளிலே முதலீடு செய்திருக்கிறார்கள், அங்கே போட்டு வைத்திருக்கிறார்கள், டெபாசிட் பண்ணியிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ஒரே 100 நாட்களுக்குள் சுவிட்சர்லாந்திலே பதுக்கி வைக்கப்படுகிற அவ்வளவு பணத்தையும் கொண்டு வந்து இங்கே இருக்கின்ற இந்திய மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 15 லட்சம் ரூபாய் அவருடைய வங்கியிலே நான் டெபாசிட் செய்வேன் என்று சொன்னாரு. இது எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 10 ஆண்டுகளிலே யாருக்காவது அந்த 15 லட்சம் ரூபாய் வந்ததான்னா வரல. அது போல இன்னொரு தடவை வடை சுட்டார், வாயால வடை சுட்டார்னு சொன்னாங்களே நண்பர்கள். அதான் 2014 அப்ரூவ் ஆன ஒரு திட்டம், எய்ம்ஸ் மருத்துவமனை, அதே போல கல்லூரி, இது ரெண்டு அமைப்பதற்கு 1800 கோடி செலவிலே மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையும் கல்லூரி அமைக்கப்படும் என்று அன்றைக்கு 2014 அப்ரூவல் கொடுத்தாங்க மத்திய அரசு. 2019 அவரே வந்தார், மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து என்ன செய்தார் என்றால் அடிக்கல் நாட்டினார். நாட்டப்பட்ட அடிக்கல் இப்போது எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை.
ஒருவேளை மாண்புமிகு உதயநிதி அவர்களை கேட்டா தெரியும், ஒரே ஒரு கல் வச்சார், அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா நாடு முழுக்க சுத்தி காட்டிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டார் சென்ற தேர்தலில். ஒருவேளை திரும்பவும் அந்த கல்லை தூக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தாலும் வருவார். வந்து இந்தியா கூட்டணியுடைய தலைமை அமைச்சரை பிரதம மந்திரி அவரே தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே போடப்பட்ட அடிக்கல் இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. நேற்று ஒரு பூஜை பண்ணிருக்காங்க, நிலத்துக்கு பண்ற பூஜை, அதாவது பவுண்டேஷன் போடுறாங்களாம். நம்மளை ஏமாத்துறது ஒரு அளவே கிடையாதா? 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே பிரதமர் சொன்னது, நேற்று பூமி பூஜை நடக்குது. அந்த பூமி பூஜை நடந்த கொஞ்ச நேரத்துல அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. திருப்பி தொடர்ந்து அந்த பூமி பூஜை நடைபெற்ற உடனே உடனே பணிகள் ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை, அந்த வண்டியை அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க. இது நேற்று நடந்தது. என்ன நடந்துக்கிறது? பாராளுமன்றத்துல ஒரு 5 வருடமா கேள்வி கேட்கிறேன். 5 வருஷமா கேட்ட கேள்விக்கெல்லாம் அந்த அமைச்சர் மழுப்பல் பதிலே சொல்லிட்டு வந்தார். கடைசியில் இந்த 3 மாதத்துக்கு முன்னால சூடு பிடிச்சி கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அமைச்சரை பார்த்து நேரா கேட்டேன், பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டேன், அமைச்சர் அவர்களே, 5 ஆண்டுகளுக்கு முன்னால், 10 ஆண்டுகளுக்கு முன்னால ப்ரொபோஸ் பண்ணி 5 ஆண்டுகளுக்கு முன்னால் அடிக்கல் நாட்டினார் உங்க பிரதமர், அந்த எய்ம்ஸ் கல்லூரி என்னாச்சு? எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு? உங்களுக்கு தெரியாதா? எய்ம்ஸ் கல்லூரி எல்லாம் வந்துருச்சு, தமிழ்நாட்டில் தானே நீங்க இருக்கீங்கன்னு கேட்டாரு. நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், ஆனா மதுரையில் அந்த மாதிரி கல்லூரி வந்ததே இல்லையே அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் வந்திருக்குது. 50 மாணவர்களோடு மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சிருக்குமே, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டார். அது மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் ஏன் கொண்டு வைக்கிறீங்கன்னு கேட்டார். அங்கே ராமநாதபுரத்தில் இருக்கிற கல்லூரியில இது ஒரு கிளாஸ் ரூம் ஆரம்பிச்சு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப ராமநாதபுரம் எவ்வளவு தூரம்? 150 கிலோமீட்டர். மதுரையிலேருந்து 150 கிலோமீட்டர் மதுரை எய்ம்ஸ் நடக்குதுப்பா. இது பிரதம மந்திரி அவர்கள் சார்பில் அந்த அமைச்சர் சுட்ட வடை. சரி, அதனுடைய தலைமை அலுவலகம் எங்கே இருக்கிறது? அது பாண்டிச்சேரியில இருக்குது. 350 கிலோமீட்டர் தாண்டி அதனுடைய அலுவல் தலைமை அமைச்சகம், தலைமை நிர்வாகம், நிர்வாக அலுவலகம் பாண்டிச்சேரியில இருக்குதுங்க. நான் கேட்கிறேன், என்ன காரணம் என்று திரும்ப திரும்ப அவரை கேள்வி கேட்ட நேரத்தில் சொன்னார், இது ஜெய்கா ஃபண்ட் வரல, ஜப்பான் என்னுடைய நிதி நிறுவனம் எங்களுக்கு நிதி அளிக்க வேண்டும். 1800 கோடி ரூபாய் 1300 கோடி அவங்க அளிப்பதாக சொன்னார்கள், இன்னும் அளிக்கவில்லை. அது அளித்த பிறகு நிச்சயமாக பணிகள் துவங்கும் என்று சொன்னார்கள்.
நான் கேட்கிறேன், 5 வருஷமா நிதி கிடைக்கல உங்களுக்கு? ஒரு ஆண்டுக்கு 5 லட்சம் 6 லட்சம் பட்ஜெட் போடுறீங்களே, அதுல நிதி ஒதுக்கீடு செஞ்சு 5 வருஷத்துல செஞ்சிருக்க முடியாதா? 1800 கோடி எங்க? 5 லட்சம் 6 லட்சம் கோடி நிதி பட்ஜெட் எங்க? அதுல ப்ரொவைட் பண்ணிருக்க முடியாதா? பண்ணிருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு என்கின்ற காரணத்தினால் இந்த ஓரவஞ்சனையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் வாயில வடை சுடுறாங்க இந்த நாட்டினுடைய பிரதமர் என்று நம்முடைய தோழர்கள் எல்லாம் கேலியாக அதை சுட்டிக்காட்டினார்கள்.